நாம இப்போ ரெண்டு மாறிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய விகித தொடர்பை பத்தி பார்க்க போறோம். விகித தொடர்பு அப்படிங்கறத ஆங்கிலத்துல ப்ரொபோர்ஷனல் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ விகித தொடர்பை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதாவது ரெண்டு மாறிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய விகித தொடர்பு அப்படிங்கிறது எப்பொழுதுமே ஒரே மாதிரியா தான் இருக்கும். அத இப்ப ஒரு எடுத்துக்காட்டு மூலியமா விரிவா பார்க்கலாம். நான் அதுக்கு X மற்றும் Y அப்படிங்கிற ஒரு அட்டவணையை போடுறேன். Xோட மதிப்பு 1, Yயோட மதிப்பு 3ன்னு வச்சுக்குவோம். Xோட மதிப்பு 2, Yயோட மதிப்பு 6. அதே போல Xோட மதிப்பு 9னா Yயோட மதிப்பு 27. இப்ப Y மற்றும் Xக்கு இடையில உள்ள விகிதம் சமம். அதே போலத்தான் X மற்றும் Yக்கு இடையில உள்ள விகிதம் சமம். அத நான் இப்போ உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இங்க Y இன் கீழ் Xன்னு எழுதுறேன். Yயோட மதிப்பு 3, Xோட மதிப்பு 1 சமம் Yயோட மதிப்பு 6, Xோட மதிப்பு 2. அதே போலத்தான் Yயோட மதிப்பு 27, அதன் கீழே Xோட மதிப்பு 9. இப்ப நான் எல்லாத்துக்கும் சமக்குறி போட்டிருக்கேன் இல்லையா? அதாவது 6 கீழ் 2 அப்படிங்கிறது 3 கீழ் 1க்கு தானே சமம். அதே முறையில பார்த்தா 27 கீழ் 9ங்கிறது 3 கீழ் 1க்கு தானே சமம். 9 பெருக்கல் 3 தானே 27. அப்படின்னா y இன் கீழ் x சமம் 3 கீழ் 1. இப்போ உங்களுக்கு புரியுதா? இதுக்கு பேர் தான் ப்ரொபோர்ஷனல் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய விகித தொடர்பு. அப்படின்னா y மற்றும் xக்கு இடையில உள்ள தொடர்பு நேர் விகிதத்துல இருக்கு. இப்ப நாம நேர் விகிதத்துல அமையாத ஒரு விகித தொடர்பை பத்தி பார்க்கலாமா? X Y வேண்டாம், இதுக்கு ABன்னு எடுத்துக்குவோம். AB அப்படிங்கிற ரெண்டு மாறிகளை எடுத்துக்கலாம். Aவோட மதிப்பு 1, Bயோட மதிப்பு 3. Aவோட மதிப்பு 2ங்கிறப்போ Bயோட மதிப்பு 6. இப்போ Aவோட மதிப்பு 10, Bயோட மதிப்பு 35. Aவோட மதிப்பு 1, Bயோட மதிப்பு 3 இல்லையா? அப்படின்னா Bவுக்கும் Aவுக்குமான விகிதம் அப்படிங்கிறது, அதாவது Bயின் கீழ் A சமம் 3 கீழ் 1, அது சமம் அடுத்ததா இருக்கக்கூடிய 6 கீழ் 2. Bயின் கீழ் A சமம் 6 கீழ் 2, அது சமம் 3 கீழ் 1.
இப்போ b இன் கீழ் a சமம் 3இன் கீழ் 1, அது சமம் 6இன் கீழ் 2, அது சமம் 35இன் கீழ் 10. இல்லையே, இது சமமா இல்லையே. அப்படி பார்த்தா இது சமமா இல்லைங்கிறது புரியுது. அதனால தான் இது ஒரு நேர் விகிதத்துல அமையலைன்னு சொல்லலாம். ஆங்கிலத்துல எழுதணும் அப்படின்னா நாட் ப்ரொபோஷனல்னு எழுதலாம். இப்ப நாம இன்னொரு விகித தொடர்பை பத்தி பார்க்கலாம். இந்த எக்ஸ் ஒய்யையே எடுத்துக்கலாமே. இந்த எக்ஸ் ஒய்யை பார்த்தீங்கன்னா எக்ஸின் கீழ் ஒய் சமம் 1இன் கீழ் 3, அது சமம் இங்க 2இன் கீழ் 6 இல்லையா? அது சமம் மூணாவதா இருக்கக்கூடிய 9இன் கீழ் 27. எக்ஸுக்கும் ஒய்க்கும் இடையில உள்ள விகிதம் எப்பவுமே 1இன் கீழ் 3ஆவே இருக்கு பாருங்க. அதே மாதிரி தான் எக்ஸுக்கும் ஒய்யுக்குமான விகிதம் எப்பொழுதுமே 3ன்னு இருக்கு. அப்படின்னா இது நேர் விகிதத்துல இருக்குது.